மாவட்டம் வேலூர் பென்ட்லேண்ட் மருத்துவமனையில் நம்ம ஜேடி மேடம் அவர்களை சந்தித்து வேலூர் மாவட்டத்தின் சார்பாக கோரிக்கை வைக்கப்பட்டது. என்ன கோரிக்கை என்றால், பென்ட்லேண்ட் மருத்துவமனையில் கடந்த ஒரு ஆண்டுக்கு முன்னதாக நூற்றி தொண்ணூற்றி ஏழு நிதி ஒ- ஒதுக்கப்பட்டு, ஆனால் இது நாள் வரை பழைய கட்டிடத்தை இன்னும் இடிக்காமல், நிதி இடிக்காமல், புதிய கட்டிடம் அமைக்காமல் இதுவரை ஒரு வருஷமாக அடுத்த நிதியாண்டு வரப்போகிறது. இந்த விடிய ஆட்சி வந்து எந்தவித நடவடிக்கையும் வேலூர் மக்களுக்கு எடுக்கவில்லை. தேர்தல் நேரத்தில் மட்டும் வந்து வாக்குறுதிகளை வாரி வழங்கிவிட்டு வெற்றி பெற்று செல்கிறார்களே தவிர இதுவரை இந்த வேலூர் பென்ட்லேண்ட் மருத்துவமனையில் எந்த நடவடிக்கை எடுக்கவில்லை. இதன் அடிப்படையில் தான் நமது ஜேடி மேடம் அவர்களை நேரில் சந்தித்து இந்த பென்ட்லேண்ட் மருத்துவமனை மல்டி ஸ்பெஷாலிட்டி சூப்பர் ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டலை விரைவாக பழைய கட்டிடத்தை இடித்து புதிய கட்டிடத்தை அமைத்து மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் ஏற்படுத்த வேண்டும். இதில் எல்லா துறைகளும் cardiology department, urology department, neurology department அனைத்து பிரிவுகளிலும் அறுவை சிகிச்சை செய்து ஏற்படுத்த வேண்டும். அது மட்டும் இல்லாமல் வேலூர் தாலுக்கா ஆமாம், வேலூர் ம- சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பகுதியில் வேலூர் தாலுக்கா மருத்துவமனையே இல்லை. இங்கே பழைய மருத்துவமனை அருகிலே இங்கே பழைய இங்கே அந்த மருத்துவமனையில் இடம் அதிகமாக இடம் இருக்கிறது. இந்த இடத்துலயே பழைய இடத்துலயே வந்து தாலுகா மருத்துவமனை ஏற்படுத்தி தர வேண்டும் என்று. இதே போல் காட்பாடியில் பாருங்கள், கடந்த ஆட்சியில் வந்து விஐடி கரிகிரி மருத்துவ க- கரிகிரி இடத்துக்கு பக்கத்தில் வந்து மூன்று ஏக்கரா இடம் பார்த்து தேர்வு செய்யப்பட்டது. ஆனால் இதுவரை அங்கே தாலுகா மருத்துவமனை ஏற்படுத்துவதற்கு நமக்கு அங்கே இருக்கின்ற நீர்வளத்துறை அமைச்சர் அண்ணன் அண்ணன் துரைமுருகன் இருக்கிறார். இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் மக்கள் மீது அக்கறை கொள்ளாத ஆட்சியாக இருக்கிறது. கொரோனா காலத்தில் செவிலியர்கள், ஆயிரக்கணக்கான செவிலியர்கள் உயிரையும் பணயம் வைத்து செவிலியர்கள் கொரோனா காலத்தில் பணி செய்தார்கள். அவர்கள் தற்காலிகமாக அந்த பணியை நீக்கிவிட்டப்பட்டிருக்கிறது இந்த விடிய அரசு. அந்த வாழ்வை இன்றைக்கு வந்து கடவுளாக நினைப்பவர், நீ நமக்கு பொருள் வேணும், சொத்து வேணும், எம்எல்ஏ ஆகணும், அமைச்சர் ஆகணும், கடவுள்கிட்ட போய் வேண்டிப்பாங்க. ஆனால் மக்கள் ஒரு மருத்துவமனை சென்றால் கடவுளாக வேண்டியவர் மருத்துவர்களை. அந்த மருத்துவர்களுக்கும் செவிலியர்களும் இந்த ஆட்சியில் எந்த சுதந்திரமும் இல்லை. ஒரு பக்கம் ஜாக்டோ ஜியோ அமைப்பு, ஒரு பக்கம் வியாபாரிகள், ஒரு பக்கம் வந்து முதியோர் உதவி தொகை பெறுகின்ற மக்கள், இது மாதிரி அவஸ்தைப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். எடப்பாடியார் எப்போ ஆட்சி வரப்போற மக்கள் கருத்தில் கொண்டிருக்கிறார்கள். இந்த பாராளுமன்றத்தில் அதுக்குண்டான விடிவை வந்து இந்த விடிய அரசுக்கு மக்கள் தரப்போகிறார் என்பதை தெரிவித்துக் கொண்டு, விரைவில் இந்த பென்ட்லாண்ட் மருத்துவமனையில் பழைய கட்டிடத்தை இடித்து புதிய கட்டிடத்தை ஆரம்பித்து வேலூர் மக்களிடையே புறநோயாளிகள் அனைவரும் பயன்பெறும் வகையில் பயன்படுத்த வேண்டும் என்று இந்த விடிய அரசுக்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் வாயிலாக கனிவான ஒரு ப- ஒரு தகவலை தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் தாமதப்படுத்தினால் வேலூர் மாவட்டத்தில் பெரிய ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என்பதை அண்ணன் எடப்பாடியார் தலைமையில் உத்தரவு ஆர்ப்பாட்டம் நடைபெறும் இந்த வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.